கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பாவம் இல்லாத வாழ்க்கை சாத்தியம் என்னும் தலைப்பில் நாம் இன்று தியானிக்கவிருக்கிறோம். இந்த சவாலான உலகில் ஒரு மனிதன் பாவமின்றி பரிசுத்தமாய் வாழ்வது சாத்தியமே இல்லை என்ற எண்ணம் அநேகருடைய மனதில் வேரூன்றி காணப்படுகிறது. இந்த கருத்துக்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு என்ன போதிக்கிறது என்பதை இப்பொழுது தியானிக்கலாம். யோவான் 5வது அதிகாரம் 14வது வசனத்தில் இயேசு சொன்னார், இனி பாவம் செய்யாதே. கர்த்தரின் கட்டளை, இனி பாவம் செய்யாதே. ஒரு முறை எருசலேமில் வைத்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷனை குணமாக்கின பொழுது அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்று சொன்னார். இன்னொரு சம்பவத்தில் இயேசு தேவாலயத்தில் வரும் பொழுது ஜனங்கள் எல்லாரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணி கொண்டிருந்தார். அப்பொழுது விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேதபாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து குற்றம் சாட்டினார்கள். அவளிடமும் இயேசு சொன்னார், இனி பாவம் செய்யாதே என்பதாக. இப்படி இந்த இரண்டு சம்பவங்களிலும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு மனுஷனும் இந்த உலகத்திலே பாவம் இல்லாமல் வாழ வேண்டும் என்ற தன்னுடைய தெளிவான எதிர்பார்ப்பை அவர் வெளிப்படுத்தினார். அவர் சாத்தியமில்லாத ஒன்றை கட்டளையிடுவாரா? இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. ஆகவே பாவமற்ற வாழ்க்கை சாத்தியமே. பாவமற்ற வாழ்க்கை எப்படி சாத்தியமாகும்? தேவனால் பிறந்த தேவனுடைய பிள்ளைகளாய் மாறுகிற பொழுது. நாம் ஆதாமின் சந்ததியாக பாவத்திலே பிறந்தோம். சங்கீதம் 51:5 தாவீது இவ்விதமாக அறிக்கையிடுகிறார், இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தாள் என்பதாக. இப்படி பாவத்தில் உருவான நாம் இயல்பாகவே தொடர்ந்து பாவம் செய்கிறோம். நம் நினைவில், எண்ணங்களில், கிரியைகளில் எல்லாம் பாவமே. இப்படி பாவம் செய்கிற ஒவ்வொருவரும் பிசாசினால் உண்டான பிள்ளைகள் என்று 1 யோவான் 3:9 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதே சமயம் ஒருவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பூரணமாய் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு மறுபடியும் பிறந்து தேவனுடைய ஆவியை பெற்று தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றப்படும் போது அவன் இயல்பே மாறுகிறது. அவனால் பாவமற்ற வாழ்க்கை வாழ முடியும். அதாவது இனி அவனாலே பாவம் செய்ய முடியாது. பிரியமானவர்களே, 1 யோவான் 3:9 நாம் வாசிக்கிறோம், தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடினால் பாவம் செய்ய மாட்டான் என்பதாக. இன்னும் இரண்டாவதாக கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருத்தல். 1 யோவான் 3:6 வாசிக்கிறோம், அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். இவ்விதமாய் தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டு அவரில் நிலைத்திருக்கும் போது அவனால் பாவம் செய்ய முடியாது. பாவத்திலே வாழ அவனால முடியாது. நீங்கள் யோசேப்பை பாருங்கள், பாவத்திற்கு எதிராக நின்ற ஒரு உண்மையான சாட்சி. ஆதியாகமம் 39:7 முதல் 12 முடிய உள்ள வசனங்களை நாம் வாசிக்கிற பொழுது, போத்திபாரின் மனைவி யோசேப்பை பாவம் செய்ய தூண்டின பொழுது யோசேப்பு, நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று கூறி அந்த இடத்தை விட்டே அவன் ஓடினான் என்று பார்க்கிறோம். தேவனுக்கு உண்மையாயிருந்து பாவத்திற்கு எதிராக இருப்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இனி மூன்றாவது காரியம், தேவ வார்த்தையில் வாழுதல். சங்கீதம் 119:11 இவ்விதமாக கர்த்தருடைய தாசன் அறிக்கையிடுகிறார், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். இவ்விதமாய் தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டு அவருள் நிலைத்திருக்கிற பொழுது அவருடைய வாக்கை, அவருடைய வார்த்தையை, வார்த்தையாகிய இயேசு தாமே நமக்கு உள்ளே வருகிறார். அப்பொழுது இந்த பாவங்கள் எதுவுமே நம்மை மேற்கொள்ள முடிகிறது இல்லை. தேவனுடைய பிள்ளை எப்படிப்பட்ட அனுபவத்தோடு காணப்படுவான் என்று நாம் பார்க்கிற பொழுது, தேவனுடைய பிள்ளைகள் தங்களை தினமும் சுத்திகரித்துக் கொள்கிறான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சுத்த உள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறார். 1 யோவான் 3வது அதிகாரம் 3வது வசனத்தில் இருக்கிறது. இப்படி தேவனுடைய பிள்ளைகள் தங்களை சுத்திகரித்துக் கொண்டு தேவனுடைய பலத்தினால் பாவம் செய்யாமல் வாழ்கிறார்கள். தேவனுடைய வல்லமையினால் பாவத்தை எதிர்த்து நிற்கிறார்கள். யோசேப்பை போன்று பாவத்திற்கு இல்லை, சே நோ டு சின் என்று சொல்லும் அந்த தைரியத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். பிசாசின் தந்திரங்களுக்கு எதிராய் ஜாக்கிரதையாய் இருக்கும் ஒரு அனுபவம், தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளும் ஒரு அனுபவம், பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்தலுக்குள் நடத்தப்படும் அனுபவம், தேவ ஆவியானவரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் அனுபவம். பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகள் யார், பிசாசின் பிள்ளைகள் யார் என்று ஒவ்வொரு வாழ்க்கையிலும் வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கும். இனி பாவம் செய்யாதே என்னும் கட்டளை சாத்தியம் இல்லாத ஒன்று அல்ல. கிறிஸ்துக்குள் புதிய சிருஷ்டியாய் மாறி அவரிலே நிலைத்திருந்து அவருடைய வார்த்தையை இருதயத்திலே வைத்து வாழ்வோமாக. இன்று உங்கள் வாழ்க்கையில் பரிசுத்தமாய் வாழ அவருடைய கிருபையை தேடி நாடுங்கள். அது நம்முடைய கிறிஸ்துவின் பலத்திலே பாவமின்றி பரிசுத்தமாய் வாழ்வது நிச்சயமாக சாத்தியமே. இன்று உங்கள் வாழ்க்கையில் பரிசுத்தமாய் வாழ அவருடைய கிருபையை தேடி நாடுங்கள். அது நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் பலத்தினால் பாவமின்றி பரிசுத்தமாய் வாழ்வது நிச்சயமாய் சாத்தியமே. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.